கடலுக்குள் காத்திருக்கும் அற்புத மருந்து, டாக்டருக்கே வைத்தியம் பார்த்த மகா.
அட்டமா சித்துகள் 8 வயசுல கிடைச்சா அந்த வயசு உள்ளவங்க என்ன செய்வாங்க? 60 வயசுல செய்ய வேண்டியதை 8 வயசுல செஞ்சா என்னன்னு சொல்லுவாங்க. தனக்காக யோசிக்காம மத்தவங்களுக்காக யோசிக்கிற மனசுதான் பெரிய பெரிய மகான்களை உண்டு பண்ணிருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரியவரைத்தான் இப்ப பார்க்க போறோம்.
அந்த மாதிரி பாண்டிச்சேரியில வெத்தல சாமியார்னு அழைக்கப்பட்ட bhagavanparijathakannan தான் வாழ்ந்த காலத்துல எண்ணற்ற அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. அவர் இறந்து போன பிறகும் இன்னைக்கும் பல அற்புதங்களை அந்த இடத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறதா நமக்கு கிடைச்ச தகவல் படி நம்ம டீம் இன்னைக்கு பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு நாங்க போன போது ஒரு சிறப்பு யாகம் நடந்துகிட்டு இருந்தது. அப்ப அங்க இருந்த பாரிஜாத கண்ணன் சாமிகளுடைய சிலை எங்களுக்கு வித்தியாசமா தெரிஞ்சது. அவருடைய கையில வெத்தலைய சாத்தி வச்சிருந்தாங்க. அதே போல இங்க யாகம் நடந்த பிறகு வந்திருந்த பக்தர்களுக்கு வெத்தலையில வெண்ணைய வச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிகழ்வை பத்தி நாங்க விசாரிக்க துவங்கினதும் எங்களுக்கு இங்கிருந்த பாரிஜாத கண்ணன் சாமிகளை பத்தி சொன்னாங்க. இதே பாண்டிச்சேரிய பூர்வீகமா கொண்ட பாரிஜாத கண்ணன் சாமிகள் இங்க பல வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. பாரிஜாத கண்ணனை பார்க்க வர்ற மக்கள் வெத்தலைய மட்டும் வாங்கிட்டு வருவாங்களாம். வர்றவங்களோட ராசிக்கு தகுந்த மாதிரி நவதுவாரங்கள் கிட்ட அந்த வெத்தலைய கையில வச்சுக்கிட்டு நிக்க சொல்வாராம். பிறகு அவர் கண்ணாடியின் உதவியால சூரிய ஒளிய அந்த வெத்தலையில படுற மாதிரி காட்டி அந்த ஒளியின் மூலம் வர்றவங்களோட பிரச்சனைய தீர்த்திடுவார்னு சொன்னது நம்மள வியப்பின் உச்சத்துக்கே கொண்டு சென்றது.
ஒரு 8 வயது பையனுக்கு ரத்த மாற்றம் செய்ய மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்க இருந்த டாக்டர்கள் அவனுக்கு சிகிச்சை கொடுக்க மறுத்துட்டாங்க.
அந்த பையனோட அம்மா பையனை அழைச்சிண்டு வந்தார். parijatha kannan பார்த்து, இரு நான் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வெத்தலையை அந்த அம்மாவோட வலது கையில் வச்சு அது மேலே அந்த பையனோட இடது கையை வைக்க சொல்லி சூரிய ஒளியை பாய்ச்சினார். வெத்தலையெல்லாம் ரத்தக்கரை இருந்தது. அப்புறம் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் ஆகிடுத்து.
டாக்டர்கள் செய்ய வேண்டிய ரத்த மாற்றத்தை ரொம்ப சாதாரணமா செஞ்சிருக்காருன்னு கேள்விப்படும்போது பெரும் வியப்புதான் உண்டாகுது. ஒரு பிரபல மனிதருடைய வித்தியாசமான ஒரு பிரச்சனைய parijatha kannan சாமிகள் தீர்த்து வச்சத பத்தியும் கேட்கும்போது நமக்கு பேராச்சரியம் உண்டானது.
அவரோட சம்சாரம் தவறி போனப்போ பத்திரங்கள் அதெல்லாம் எங்கே வச்சுருக்கான்னு தெரியாமல் அந்த அம்மா போயிட்டாங்க. சாமியை பற்றி கேட்டு அவ ஒரு பௌர்ணமி அன்னைக்கு வந்தார். சாமி சொன்னார், நான் ஒன்றும் உன் பொண்டாட்டிக்கிட்ட பேச சொல்கிறேன், நீயே கேட்டுக்கோ அப்படின்னு. அந்த அம்மாவோட குரல் மட்டும் வந்தது. எங்கே வச்சுருக்கேன் எல்லாம் பத்திரங்கள் நகைகள் எல்லாம் அவரால் எல்லாத்தையும் மறுபடி எடுத்துக்க முடிஞ்சது.
பெரிய பெரிய விஷயங்களையெல்லாம் சர்வ சாதாரணமா செய்யற ஆற்றல் இவருக்கு இருக்குன்னு சமாதியான பிறகும் இவர் எங்க சக்தியோட இருக்கிறதுக்கு பல ஆதாரங்கள் இருக்கு. இவங்களோட பிள்ளைக்கு நடக்க முடியாம இருந்த நிலையில பேச முடியாத அவனை இங்க கொண்டு வந்திருக்காங்க. மருத்துவமனை கைவிட்ட இந்த பையனுக்கு இந்த உடல் நோய bhagavanparijathakannan குணப்படுத்தி தங்களை சிறப்பா வச்சிருக்கிறதா சொல்றது எங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்குது.
பிரெயினில் வந்து ரொம்ப மிடில் வந்து கட்டி இருக்கு, பார்க்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது, அவ்வளோதான் இந்த குழந்தை இறந்துரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இந்த கோவில் தேடிட்டு இந்த கோவிலுக்கு வந்தோம். இங்கே வந்து ஐயா கொடுத்த மருந்துல தான் இன்னைக்கு எங்கள் குழந்தை வந்து நல்லா எழுந்துச்சு நடக்கிறான், உட்காடுறான், சாப்பிட்றான், எல்லாமே இங்கே இந்த கோவிலுக்கு வந்து ஐயாவோட இதுல தான் எல்லாமே நல்லபடியாக நடந்தது. இந்த கோவில் ஐயா இல்லைன்னா இன்னைக்கு என் குழந்தை கிடையாது.
இந்த சின்ன பையனை பேச சொன்னபோது அவனும் இந்த பாரிஜாத கண்ணன் ஐயாவை பத்தி பேசினது கேட்கவே நெகிழ்ச்சியாயிருந்தது.
உன் பேர் என்ன?
இங்கிலீஷ்.
நீ யார் பாப்பா?
ஐயா பாப்பா.
யார் உன்னை இவ்வளோ தூரம் பார்த்துக்கந்து?
ஐயா.
இவ்வளவு செய்த சாமிகள் அடிக்கடி கடலுக்குள்ள போய் ஒரு ஆச்சரியமான பொருளை கொண்டு வந்துட்டு இருந்த விஷயத்தையும் எங்களுக்கு சொன்னாங்க.
முப்பு அங்கிற ஒரு இயற்கை வஸ்து சமுத்திரத்து அடியில் இருக்குது. இந்த முப்பை ஒரு மகர மீன், பெரிய மகர மீன், அதுதான் காத்துன்னு இருக்கும் எப்பவும், யாரும் அதை தொடாதபடி. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு parijatha kannan swamy சமுத்திரத்துக்குள்ளே போவார். உள்ளே போய் மகர மீனோட கவனத்தை வேறு திசையில் திருப்பி ஒரு பிடி முப்பை அள்ளுவார். ஒரு பிடி தான் அள்ளின்னு வருவார், நிறையா அள்ள மாட்டார். மறுநாள் காலையில், சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் காலையில் வர பக்தர்களுக்கெல்லாம் அந்த முப்பு ஒரு சிட்டிகை ஒரு சிட்டிகை கொடுப்பார்.
அதை சாப்பிட்ட பக்தர்களுக்கு உடல் சார்ந்த பல பிரச்சனைகள் சரியாகியிருக்கு.
இதை நேரில் பார்த்த அருணாச்சலம்ங்கிற ஒரு அஸ்ட்ராலஜர், ஹெட்மாஸ்டர், ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர், 3 வருஷம் பார்த்தார் அவர். இதை சாமியோடு போவார் அவர். சித்ரா பௌர்ணமி ராத்திரி அவர் கூடவே போய் அவர் உள்ளே போகிறத பார்த்து விட்டு அப்புறமா அவர் மறுபடியும் மேலே வரத்தையும் பார்த்து விட்டு வந்திருக்கார். எழுதி கொடுத்துருக்கார் அவர்.
இன்னைக்கும் parijatha kannan சாமிகள் தன்னுடைய சேவைய அரூபமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மக்களை பத்தி அதிகம் யோசிச்ச இந்த மாதிரி மகானையும் அவருடைய பல ஆச்சரியமான விஷயங்களையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்ட நிறைவோட இங்கிருந்து நாங்க மன திருப்தியோட கிளம்பினோம்.